இந்த உலகத்திலே நடந்த பயங்கரமான மிக மோசமான அநியாயங்களில் ஒன்று ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மருமகன் உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அநியாயமாக படுகொலை செய்யப்பட்டது. ஒரு அரசர் மரணித்து விட்டால் அவருடைய உடலை சுமந்து செல்லும் பொழுது இரு பக்கத்திலே காவலாளிகள் அணிவகுத்து நின்று பூக்களை தூவது உலகத்துடைய ஒரு வழமை. ஆனால் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் படுகொலை செய்யப்பட்டதற்கு பிறகு அவருடைய ஜனாசாக்களை சஹாபாக்கள் தூக்கிச் செல்கிறார்கள். இரு தரப்பிலிருந்து பூக்களை தூவதற்கு பதிலாக கற்களை வீச ஆரம்பித்தார்கள். இந்த அளவுக்கு அநியாயம் நடந்தது உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய விடயத்திலே. இதை பற்றிய முழுமையான வரலாறை தெளிவாக இந்த பதிவிலே நாங்கள் பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி, அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. ஹஜ்ரத் உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு சஹாபாக்களில் ஆச்சரியமான ஒருவர், அதிகமான சுப செய்திகள் சொல்லப்பட்ட ஒரு சஹாபி. நபி அவர்கள் உயிருடன் இருக்கும் பொழுதே சுவர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் சொன்னார்கள். இதே போல ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இரண்டு பெண் குழந்தைகளை ஒருவருக்கு பின் ஒருவராக நபி அவர்கள் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு தான் திருமணம் முடித்துக் கொடுத்தார்கள். ஆரம்பமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இரண்டாவது மகள் ருக்கையா ரலியல்லாஹு அன்ஹாவை உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் திருமணம் முடித்திருந்தார்கள். ஹிஜ்ரி இரண்டாவது வருடம் பத்ர் யுத்தம் நடக்கக்கூடிய சந்தர்ப்பத்திலே உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு இந்த பத்ர் யுத்தத்திலே கலந்து கொள்ள முடியாமல் போனது. புகாரியுடைய ரிவாயத் வருது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து சொன்னார்கள், நீங்கள் யுத்தத்திற்கு வர வேண்டாம், என்னுடைய மகள் நோய்வாய்ப்பட்டிருக்கிறார், அவருக்கு பணிவிடை செய்யும் விடயத்திலே நீங்கள் இருந்து கொள்ளுங்கள். இன்னலக அஜிர ரஜுலி மிம்மன் ஷஹித பத்ரன், பத்ர் யுத்தத்திலே கலந்து கொண்டவருக்கு என்ன கூலி இருக்கிறதோ அந்த கூலி உங்களுக்கு இருக்கிறது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருப்பி அனுப்பினார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் ருக்கையா ரலியல்லாஹு அன்ஹா நோய்வாய்ப்பட்டிருந்தார்கள். எனவே பத்ர் யுத்தத்திலே கலந்து கொள்ளவில்லை. ஆனாலும் பத்ரிலே கலந்து கொண்ட சஹாபியுடைய அந்தஸ்தை அல்லாஹ் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கொடுத்தான். பத்ரிலே முஸ்லிம்களுக்கு வெற்றி கிடைக்கிறது. நபி அவர்கள் வெற்றியுடன் மதீனாவுக்கு வரும் பொழுது நபி அவர்களுடைய மகள் ருக்கையா ரலியல்லாஹு அன்ஹா மரணம் அடைந்தார்கள். இந்த நிகழ்வுக்கு பிறகு ரியாதுன் நதிரா ஃபி மனாகிபே அஷரா என்ற கிதாபுல இமாம் முஹிப்பு தபரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கூறுறாங்க, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ருக்கையா ரலியல்லாஹு அன்ஹா மரணம் அடைந்ததற்கு பிறகு தேம்பி தேம்பி அழுது கொண்டிருந்தார்கள். நபி அவர்கள் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து, எதற்காக வேண்டி நீங்கள் இந்த அளவுக்கு அழுகிறீர்கள் என்று கேட்டதும், யா ரசூலல்லாஹ், உங்களுடைய மகள் என்னுடைய மனைவி மரணித்து விட்டார், இதன் காரணமாக எனக்கும் உங்களுக்கும் மத்தியில் இருந்த இந்த திருமண பந்தம் முறிந்து விட்டதே, இதை நினைத்து தான் நான் அழுது கொண்டிருக்கிறேன் என்று உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னதும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து சொன்னார்கள், இதோ ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தற்பொழுது வந்து என்ன சொன்னார்கள் தெரியுமா? உங்களுடைய அடுத்த மகளையும் உஸ்மானுக்கு நீங்கள் திருமணம் முடித்து கொடுங்கள் என்று சொன்னார்கள். எனவே கண்ணியமானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மூன்றாவது மகள் உம்மு குல்சூம் ரதியல்லாஹு அன்ஹாவையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ருக்கையா ரதியல்லாஹு அன்ஹா மரணமடைந்ததற்கு பிறகு உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு திருமணம் முடித்து கொடுத்தார்கள். இதனால் தான் துன்னூரேன், இரண்டு ஒளியுடையவர் என்ற பெயர் உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சொல்லப்படுகிறது. காரணம், நபி அவர்களுடைய இரண்டு பெண் குழந்தைகளை திருமணம் முடித்ததின் காரணமாக. உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய விடயத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னார்கள் தெரியுமா? உசுதுல் காபாவுல வருது, அலி ரதியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எனக்கு 40 பெண் குழந்தைகள் இருந்தாலும் அந்த பெண் குழந்தைகளை ஒன்றன் பின் ஒன்றாக உஸ்மானுக்கே நான் திருமணம் முடித்து கொடுப்பேன் என்று நபி அவர்கள் சொல்லியிருந்தார்கள். உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஏராளமான சிறப்புகள் இருக்கின்றன. திர்மிதியுடைய ரிவாயத் தல்ஹத் இப்னு உபைதில்லா ரதியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லிகுல்லி நபியின் ரஃபீகுன் வ ரஃபீகி ஃபில் ஜன்னத்தி உஸ்மான். ஒவ்வொரு நபிக்கும் ஒரு உற்ற தோழன் இருந்தார், என்னுடைய தோழன் சுவர்க்கத்திலே உஸ்மான் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அது மட்டுமல்ல கண்ணியமானவர்களே, வெட்கத்திற்கு பேர் போனவர்கள் உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு. சஹீஹ் முஸ்லிமுடைய ரிவாயத் வருது, ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறாங்க, ஒரு தடவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டிலே சாய்ந்த நிலையில் இருந்தார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் நபி அவர்களுடைய ஆடை சற்று மேலாகி கெண்டைக்கால் அல்லது தொடையுடைய ஒரு சிறு பகுதி விளங்கி கொண்டிருந்தது. ஹஜ்ரத் அபூபக்கர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் வீட்டுக்கு வந்து உள்ளே வருவதற்கு அனுமதி கேட்க அதே நிலையில் இருந்தவாறு அனுமதி அளித்தார்கள். பிறகு உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் வீட்டுக்குள்ளால் வர அனுமதி கேட்க அதே நிலையில் இருந்தவாறு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் அனுமதி அளித்தார்கள். பிறகு உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்ததும் நபி அவர்கள் அவசரமாக ஆடையை பணித்து அமர்ந்த நிலையில் உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அனுமதி அளித்தார்கள். எல்லா சஹாபாக்களும் சென்றதற்கு பிறகு ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து, நீங்கள் அபூபக்கர் உமர் ரதியல்லாஹு அன்ஹுமா இருவரும் வந்த நேரத்திலே நீங்கள் படுத்த நிலையில் இருந்தீர்கள், ஆனால் உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்ததும் ஏன் நீங்கள் அமர்ந்து உங்களுடைய ஆடையை சரி செய்தீர்கள், பணித்தீர்கள் என்று கேட்க ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அலா அஸ்தஹ்யி மின் ரஜுலின் தஸ்தஹ்யி மின்ஹுல் மலாயிகா, மலக்குமார்கள் யாரை பார்த்து வெட்கப்படுகிறார்களோ அந்த மனிதரை பார்த்து நான் வெட்கப்படக்கூடாதா? இதனால தான் உஸ்மான் வந்த நேரத்திலே நான் என்னுடைய ஆடையை பணித்து நான் சரி செய்து கொண்டேன் என்று உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சிறப்பை அந்த இடத்திலே விளங்கப்படுத்தினார்கள். கண்ணியமானவர்களை, ஏராளமான சிறப்புகள் சொல்லப்பட்டிருக்கின்றன. இதே போல ஒரு ஹதீஸ்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து சொன்னார்கள். திர்மிதியுடைய 1060வது ரிவாயத், அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இதோ இவர் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சைகை செய்து சொன்னார்கள், இவர் அநியாயமான முறையிலே கொல்லப்படுவார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னறிவிப்பு செய்தார்கள். அதே போல பல வருடங்களுக்கு பிறகு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அநியாயமான முறையிலே கொல்லப்பட்டார்கள். கண்ணியமானவர்களே, உசுதுல் காபாவுடைய ரிவாயத், யா உஸ்மான் துக்தலு வ அன்த மத்லூமுன், உஸ்மானே நீங்கள் அநியாயம் செய்யப்பட்ட நிலையில் கொல்லப்படுவீர்கள் என்று நேரடியாகவே உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வஃபாத் ஹிஜ்ரி 11 ஏற்படுகிறது. அதற்கு பிறகு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் 2 வருடங்கள் ஆட்சி செய்கிறார்கள். அதற்கு பிறகு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் 10 வருடங்கள் ஆட்சி செய்கிறார்கள். ஹிஜ்ரி 23 அநியாயமான முறையில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் கொல்லப்படுகிறார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் கண்ணியமானவர்களே, அடுத்த ஹலீஃபாவாக உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வருகிறார்கள். கண்ணியமானவர்களே, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய விடயத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். பஸாருடைய ரிவாயத், உஸ்மான் இப்னு மத்ஊன் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, நபி அவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சைக்கினை செய்து கையை நீட்டி சொன்னார்கள், லா யஸாலு பைனக்கும் வ பைனல் ஃபித்னதி பாபுன் ஷதீதுல் கலகி மா ஆஷ ஹாதா பைன அதுஹுரிக்கும். சுப்ஹானல்லாஹ், என்ன வார்த்தை தெரியுமா? உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து நபி அவங்க சொன்னாங்க, இதோ இவர் உங்களுக்கு மத்தியிலே வாழக்கூடிய காலமெல்லாம் உங்களுக்கும் ஃபித்னா குழப்பத்துக்கும் மத்தியிலே இருக்கக்கூடிய கதவு நன்றாக கடுமையாக பூட்டப்பட்டு தான் இருக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதாவது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உயிரோடு இருக்கும் வரை எந்த பிரச்சனையும் வராது என்று நபி அவர்கள் இந்த ஹதீஸின் மூலமாக சொன்னார்கள். உடனே ஒரு சஹாபி, யா ரசூலல்லாஹ், அந்த கதவு உடைக்கப்படுமா அல்லது திறக்கப்படுமா என்று கேட்டதும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அந்த கதவு உடைக்கப்படும் என்று சொன்னார்கள். அப்படி என்றால் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொல்லப்படுவார்கள் என்பதை இந்த வார்த்தையின் மூலமாக நபி அவர்கள் சொன்னார்கள். எப்பொழுது உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அநியாயமாக கொல்லப்பட்டார்களோ, அபூ லுஅலுஆ அல் மஜூசி என்ற ஈரானை சேர்ந்தவன் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கத்தியால் குத்தினான். அதற்கு பிறகு அவர்களுடைய வஃபாத் ஏற்படுகிறது. கண்ணியமானவர்களே, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எப்பொழுது கொல்லப்பட்டார்களோ அதற்கு பிறகு தான் குழப்பங்களை உருவாக ஆரம்பித்தது. அதற்கு பிறகு மூன்றாவது ஹலீஃபாவாக உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பதவியேற்கிறார்கள். 12 வருடங்கள் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹலீஃபாவாக ஆட்சி செய்கிறார்கள். முதல் 6 வருடம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் சுமூகமாக சென்றது. இந்த காலகட்டத்திலே அசர்பைஜான், அர்மீனியா போன்ற ரஷ்யாவுடைய பகுதி வரை இஸ்லாம் வேகமாக செல்ல ஆரம்பித்தது. மறுபக்கம் ஆப்பிரிக்காவுடைய பல பகுதிகளுக்கு இஸ்லாம் வேகமாக செல்ல ஆரம்பித்தது. அதிகமானவர்கள் இஸ்லாத்தின் பக்கம் வர ஆரம்பித்தார்கள். இந்த விடயம் யூதர்களுக்கு மிகப்பெரிய கசப்பை ஏற்படுத்தியது. எல்லா காலத்திலும் குழப்பவாதிகள் இந்த யூதர்கள் தான். அதனால இவர்கள் என்ன செய்தார்கள், இந்த முஸ்லிம்களுடைய வளர்ச்சியை எப்படியாவது தடுக்க வேண்டும், அதற்கு ஏதாவது செய்ய வேண்டும். எனவே இந்த முஸ்லிம்களுடைய ஒற்றுமை மட்டும் சீர்குலைக்கப்பட்டுவிட்டால் இப்படியாப்பட்ட வளர்ச்சி எல்லாம் படிப்படியாக குறைய ஆரம்பித்துவிடும் என்று சொல்லி இந்த ஒற்றுமையை எப்படியாவது இல்லாமலாக்க வேண்டும், அவர்களுக்கு மத்தியிலே குழப்பத்தை ஏற்படுத்தி அவர்களுக்கு மத்தியிலே சண்டை ஏற்படுத்த வேண்டும் என்று யூதர்கள் முயற்சி செய்கிறார்கள். இந்த விடயங்கள் தெளிவாக அல்லாமா இப்னு கசீர் அல் பிதாயா வன்னிஹாயாவுல, இதே போல இமாம் சுயூத்தி தாரீஹுல் குலஃபாவுல, இதே போல இமாம் ஜரீர் அத்-தபரி தங்களுடைய தாரீஹு தபரியிலே தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறார்கள். கண்ணீர் வரலாறு கண்ணியமானவர்களே, யாருக்கும் நடக்காத மிகப்பெரிய அநியாயம் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு நடந்தது. இந்த திட்டத்தை செயற்படுத்துவதற்காக வேண்டி இந்த யூதர்கள் புத்திசாலியான ஒருவனை தேர்ந்தெடுத்தார்கள். அவன் தான் அப்துல்லா பின் சபா என்று சொல்லக்கூடியவன். இந்த அப்துல்லா பின் சபா மிகப்பெரிய புத்திசாலியாக இருந்தார். எப்படி இந்த சிரியாவை வீழ்த்துவதற்காக இஸ்ரேலிய யூதர்கள் எலிகோகனை தேர்ந்தெடுத்தார்களோ, இதே போல அந்த காலத்திலே முஸ்லிம்களுக்கு மத்தியிலே விரிசலை ஏற்படுத்துவதற்காக தேர்ந்தெடுக்கப்பட்டவன் தான் இந்த அப்துல்லா பின் சபா. இந்த அப்துல்லா பின் சபாவிடம் நீ முஸ்லீமாக மாறி அவர்களுக்கு மத்தியிலே குழப்பத்தை ஏற்படுத்தி உன்னை பற்றி யாரும் சந்தேகப்படாத நிலைக்கு நீ மாறியதற்கு பிறகு உன்னுடைய காரியங்களை செய்ய ஆரம்பி என்று யூதர்கள் சொல்லி அனுப்பினார்கள். அல்லாமா ஜரீர் அத்-தபரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தங்களுடைய தாரீஹு தபரியிலே பதிவு செய்கிறார்கள், கான அப்துல்லா பின் சபா யஹூதியம் மின் அஹ்லி சன்ஆ. அப்துல்லா பின் சபா இருக்கிறானே, யமனுடைய சன்ஆவை சேர்ந்த ஒரு யூதனாக இருந்தான். இவன் மக்களுக்கு மத்தியிலே குழப்பத்தை உண்டு பண்ண ஆரம்பித்தான். இந்த விடயம் நடப்பதற்கு முன்னால ஹிஜ்ரி 30வது வருடம் ஹஜ்ரத் உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த மோதிரம் இருந்தது. நபி அவர்களுடைய வஃபாத்துக்கு பின்னால அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே வந்தது. அதற்கு பிறகு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே, அதற்கு பிறகு ஹலீஃபா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே அந்த மோதிரம் இருந்தது. அதிலே முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற வார்த்தை பதியப்பட்டிருந்தது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முக்கியமானவர்களுக்கு கடிதம் அனுப்பும் பொழுது கடைசியாக அந்த மோதிரத்தின் மூலமாக அந்த கடிதத்திலே சீலை வைத்து தான் அனுப்புவார்கள். காரணம் என்ன? இது நபி அவர்களிடத்திலே வந்த கடிதம் என்று அவர்கள் விளங்கிக் கொள்வதற்காக. அதற்கு பிறகு ஒவ்வொரு ஹலீஃபாக்களிடம் மாறி மாறி வந்து உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே இந்த மோதிரம் இருந்தது. ஹிஜ்ரி 30வது வருடம் பிஅரே அரீஸ் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு கிணற்று கட்டிலே அமர்ந்து அந்த மோதிரத்தை உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கையிலே வைத்து இவ்வாறு மேலே தூக்கி போட்டு செய்து கொண்டிருந்தார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் கை தவறி அந்த மோதிரம் அந்த அரீஸ் என்ற கிணற்றுக்குள்ளால் விழுந்து விட்டது. 3 நாட்கள் தண்ணீரை இறைத்து அந்த மோதிரத்தை தேடினார்கள். ஆனாலும் அந்த மோதிரம் கிடைக்கவில்லை. கண்ணியமானவர்களே, இந்த சந்தர்ப்பத்தில் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய எழுத்தாளனாக இருந்த மர்வான் என்ன செய்தான்? யாருக்கும் தெரியாமல் அந்த கிணற்றிலே இருந்த மோதிரத்தை கண்டுபிடித்து அவன் தன்னுடைய பைக்குள்ளால் வைத்துக் கொண்டான். பிறகு தேடி பார்த்தார்கள், யாருக்குமே அந்த மோதிரம் கிடைக்கவில்லை. அதற்கு பிறகு அந்த முயற்சியை கைவிட்டார்கள். பிறகு கண்ணியமானவர்களே, ஹிஜ்ரி 35வது வருடத்தில் தான் இந்த குழப்பங்கள் உண்டாக ஆரம்பிக்கிறது. அப்துல்லா பின் சபா தோற்றம் பெறுகிறான் ஹிஜ்ரி 35வது வருடம். இவன் யமனுடைய சன்ஆவை சேர்ந்த ஒரு யூதனாக இருக்கிறான். எப்படியாவது முஸ்லிம்களுக்கு மத்தியிலே விரிசலை, வேற்றுமை ஏற்படுத்தி விட வேண்டும் என்ற முயற்சியில் அவன் இறங்குகிறான். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்திலே இவன் இஸ்லாத்தை ஏற்று முஸ்லிமாக நடிக்க ஆரம்பிக்கிறான்.
ஆரம்பத்திலே ஹிஜாஸுக்கு செல்கிறான், அதற்கு பிறகு பஸ்ராவுக்கு செல்கிறான், அதற்கு பிறகு கூஃபா, அதற்கு பிறகு ஷாம். முஸ்லிம்கள் செறிந்து வாழக்கூடிய இடங்களுக்கெல்லாம் சென்று இவன் தன்னுடைய அந்த சூழ்ச்சியை செய்ய ஆரம்பிக்கிறான். ஆனாலும் இவனுடைய அந்த சூழ்ச்சி முயற்சி தோல்வியைத்தான் கண்டது. யாருமே இவனுடைய பேச்சை ஏற்றுக்கொள்ள முன்வரவில்லை. இவனை அந்த ஊரை விட்டே விரட்டினார்கள். அதற்கு பிறகு இவன் மிஸ்ருக்கு செல்கிறான். மிஸ்ர் என்றால் ஈஜிப்டுக்கு அரபியில் சொல்லப்படும். இந்த ஈஜிப்டுக்கு வந்து மக்களுக்கு மத்தியிலே இவன் மிகப்பெரிய வணக்கசாலியாக காட்டிக்கொள்கிறான். எந்த அளவுக்கு என்றால் இவனுடைய பேச்சை காலப்போக்கிலே மக்கள் நம்ப ஆரம்பித்தார்கள். இவனிடத்திலே உபதேசம் பெறக்கூடிய அளவுக்கு மக்கள் மாறினார்கள், இவனை நம்ப ஆரம்பித்தார்கள். இந்த சந்தர்ப்பத்திலே இவன் நல்ல விடயம் என்று நினைத்து பல குழப்பக்கூடிய விடயங்களை மக்களுக்கு மத்தியிலே சொல்லி அந்த விடயத்தை நம்ப வைத்தான். இந்த சந்தர்ப்பத்தில் அப்துல்லா பின் சபா அந்த மிஸ்ர்வாசிகளை பார்த்து சொன்னான், ஒவ்வொரு நபிக்கும் ஒரு வசி இருப்பார், அதாவது பல விடயங்களை வசியத் செய்யக்கூடிய உபதேசிக்கக்கூடிய ஒருவர் இருப்பார். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வசி யார் என்று சொன்னால் ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹாத்தமுல் அம்பியா, நபிமார்களில் இறுதியானவர். இதே போல அலி ரலியல்லாஹு அவர்கள் அந்த வசிமார்களில் கடைசியானவர். அலி ரலியல்லாஹு அவர்கள் உயிருடன் இருக்கும் பொழுது உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அவர்கள் எப்படி ஹலீஃபாவாக இருக்க முடியும்? அதற்கு எல்லா தகுதியும் அலி ரலியல்லாஹு அவர்களிடத்தில் இருக்கிறது என்று மக்களுக்கு மத்தியிலே குழப்பத்தை உண்டு பண்ண ஆரம்பித்தார். மக்களும் இதை யோசிக்க ஆரம்பித்தார்கள். இப்படி இவன் குழப்பிக் கொண்டிருந்த சந்தர்ப்பத்திலே ஈஜிப்டில் மிஸ்ரில் இன்னொரு விடயமும் நடந்தது. அதாவது ஹிஜ்ரி 35வது வருடம் ஈஜிப்டுடைய கவர்னராக இருந்த அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் பதவி நீக்கம் செய்துவிட்டு தன்னுடைய சாச்சாவுடைய மகன் அப்துல்லா பின் சஅத் பின் அபி சரஹ் என்பவரை ஈஜிப்டுடைய கவர்னராக ஆக்கினார். இமாம் ஜரீர் அத்-தபரி தங்களுடைய தாரீக்ல பதிவு செய்கிறாங்க. இந்த விடயத்தையும் அப்துல்லா பின் சபா சாதகமாக பயன்படுத்தி கொண்டான். மக்களை பார்த்து சொன்னான், அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான் ஹலீஃபாவாக இருக்க வேண்டும், அவருடைய உரிமையையும் உஸ்மான் பறித்து கொண்டார். பறித்தது மட்டுமல்லாமல் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் தன்னுடைய சொந்த பந்தங்களிலே இருக்கக்கூடியவர்களுக்கு பொறுப்பை கொடுத்திருக்கிறார். இப்பொழுது ஈஜிப்டிலே பாருங்கள், உங்களுடைய ஊரிலே அம்ர் இப்னு ஆஸை இல்லாமலாக்கிவிட்டு, அம்ர் இப்னு ஆஸ் யார்? உமர் ரலியல்லாஹு அவர்கள் போட்ட ஒரு கவர்னர், அவரை பதவி நீக்கம் செய்துவிட்டு தன்னுடைய சாச்சாவுடைய மகன் அப்துல்லா பின் சஅத் பின் அபி சரஹை கவர்னராக ஆக்கியிருக்கிறார். இதே போல ஷாமை எடுத்துக்கொண்டால் அங்கே இருக்கக்கூடிய கவர்னரை நீக்கிவிட்டு முஆவியா ரலியல்லாஹு அவர்களை கவர்னராக ஆக்கினார். இவரெல்லாம் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களுடைய குடும்பத்தை சேர்ந்தவர்கள். இவர் குடும்ப ஆட்சியை செய்கிறார் என்ற ஒரு கலக்கத்தையும் மக்களுக்கு மத்தியிலே போட மக்களும் யோசிக்க ஆரம்பித்து அவர்கள் மற்றவர்களிடத்திலே பேச இருவர் 4 பேரிடத்திலே, 4 பேர் 8 பேரிடத்திலே, இப்படி அதிகமானவர்கள் தங்களுக்கு மத்தியிலே உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் செய்யக்கூடிய இந்த விடயத்தை பற்றி பேச ஆரம்பித்தார்கள். அல்லாமா இப்னு கசீர் அல் பிதாயா வன்னிஹாயாவில் குறிப்பிடுறாங்க, ஹதரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பதவி நீக்கம் செய்ததற்கு காரணம் இருக்கிறது. என்னவென்று சொன்னால், அவர் கடின போக்கூடியவராக இருந்தார், மக்களுடைய எந்த பேச்சையும் கேட்க மாட்டார். எனவே தான் இவருடைய விடயங்கள் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கேள்விப்பட்டதும் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கடின போக்குடைய அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பதவி நீக்கம் செய்துவிட்டு அந்த இடத்திலே தன்னுடைய குடும்பத்தை சேர்ந்த ஒருவரை அந்த இடத்திலே வைத்தார். அதற்கு காரணம் என்ன? தன்னுடைய குடும்பத்தை சேர்ந்தவராக இருந்தால் அவருக்கு உரிமையாக பல விடயங்களை சொல்ல முடியும், பல சட்டங்களை அவருக்கு போட முடியும், ஏதாவது அவர் தப்பு செய்துவிட்டாலும் தயங்காமல் அவரை கண்டிக்க முடியும் என்ற நோக்கத்தில் தான் தன்னுடைய சாச்சாவுடைய மகன் அப்துல்லா பின் சஅத் பின் அபி சரஹை ஈஜிப்டுக்கு கவர்னராக ஆக்கினார். இந்த விடயத்தை தவறாக மக்களுக்கு மத்தியிலே அப்துல்லா பின் சபா பிரச்சாரத்திலே ஈடுபட்டு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு எதிராக மக்களை திசை திருப்ப ஆரம்பித்தார். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அப்துல்லா பின் சஅத் பின் அபி சரஹை ஈஜிப்டுடைய கவர்னராக நியமிக்கிறார்கள். அவர் 2 வருடங்கள் ஈஜிப்டுடைய கவர்னராக இருக்கிறார். இந்த சந்தர்ப்பத்தில் பலவிதமான அநியாயங்களை இவரும் ஈஜிப்டிலே செய்ய ஆரம்பிக்கிறார். இதனால் மக்கள் கஷ்டத்துக்குள்ளாக்கப்படுகிறார்கள். இந்த அப்துல்லா பின் சஅத் பின் அபி சரஹ் செய்யக்கூடிய அநியாயங்களை எல்லாம் ஒரு கடிதத்திலே மிஸ்ர்வாசிகள் எழுதி உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அனுப்பி வைக்கிறார்கள். இந்த கடிதத்தை படித்து பார்த்துவிட்டு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இன்னொரு கடிதத்திலே அப்துல்லா பின் அபி சரஹை பயமுறுத்தி எழுதுகிறார்கள். அந்த கடிதத்தை ஒருவரிடத்திலே இதை போய் அப்துல்லா பின் அபி சரஹிடத்தில் நான் கொடுத்தேன் என்று சொல்லி கொடுத்து விட்டு வா என்று அனுப்ப அவரும் ஈஜிப்டுக்கு வருகிறார். அந்த கடிதத்தை அப்துல்லா பின் சஅத் பின் அபி சரஹிடத்திலே கொடுக்க அவர் அந்த கடிதத்தை படித்து பார்த்தால் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பயமுறுத்தி மக்களிடத்திலே இவ்வாறு செய்யக்கூடாது, நீ உன் சுயலாபத்துக்காக வேண்டி இவ்வாறு செய்யாதே, நீ மக்களுக்கு நல்லதை செய் என்று எழுதியிருக்கிறார். இதை படித்து பார்த்ததும் இவருக்கு கோபம் வந்து உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அந்த தூதுவரை அப்துல்லா பின் சஅத் பின் அபி சரஹ் அதே இடத்தில் கொலை செய்து விடுகிறார். இந்த கொலை நடந்ததற்கு பிறகு ஈஜிப்டை சேர்ந்த 700 பேர் மதீனாவை நோக்கி வருகிறார்கள். இந்த 700 பேர்ல அப்துல்லா பின் சபாவும் இருக்கிறான். இவர்கள் மதீனாவுக்கு வந்து உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே பேசுவதற்கு முன்னால முக்கியமான சஹாபாக்களிடத்திலே ஈஜிப்டிலே நடக்கக்கூடிய இந்த அநியாயத்தை பற்றி கூறுகிறார்கள். உடனே தல்ஹத் இப்னு உபைதில்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கோபப்பட்டு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே சென்று ஈஜிப்டிலே நடக்கக்கூடிய இந்த அநியாயத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளியை வையுங்கள், நீதமான ஒரு தீர்ப்பை அளியுங்கள், இன்னொரு கவர்னரை நியமியுங்கள் என்று கூறினார்கள். இதே போல ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் ஒரு தூதுவரை உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே அனுப்பி இந்த விடயத்தை செய்யுமாறு கூறினார்கள். பிறகு அந்த 700 பேரையும் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சந்தித்தார்கள். நான் இதற்கு ஒரு முடிவை எடுக்கிறேன், நீங்கள் உங்களிலே யாரை விரும்புகிறீர்களோ அவர்களை நான் ஈஜிப்டுக்கு மிஸ்ருக்கு கவர்னராக ஆக்குகிறேன். அவர் ஈஜிப்டுக்கு சென்று அப்துல்லா பின் சஅத் பின் அபி சரஹை பதவி நீக்கம் செய்துவிட்டு அதற்குரிய அந்த முடிவையும் எடுக்கட்டும் என்று சொல்ல மக்கள் தங்களுக்குள்ளால் ஒரு கவர்னரை தேர்ந்தெடுக்கும்படி உஸ்மான் ரதியல்லாஹு அவர்கள் சொல்ல அனைவரும் முஹம்மத் பின் அபீபக்கர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை பரிந்துரை செய்தார்கள். அபூபக்கர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மகன் தான் முஹம்மத் பின் அபீபக்கர் ரதியல்லாஹு அன்ஹு. பிறகு உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த முஹம்மத் பின் அபீபக்கரை பார்த்து, நீங்கள் மிஸ்ருக்கு கவர்னராக ஆகுங்கள், நான் உங்களை கவர்னராக நியமிக்கிறேன், நீங்கள் அங்கே சென்று நான் சொன்னதாக கூறி அப்துல்லா பின் சாத் பின் அபி சரஹை பதவி நீக்கம் செய்துவிட்டு நீங்கள் கவர்னராக ஆகுங்கள் என்று கூறுகிறார்கள். பிறகு 700 பேரும் சந்தோஷமாக ஈஜிப்டை நோக்கி செல்ல ஆரம்பிக்கிறார்கள். ஆனால் அப்துல்லா பின் சபா என்ன செய்தான்? இந்த விடயம் இவ்வளவு அவசரமாக சுமூகமாக முடிந்துவிட்டதே, இதை இப்படியே விடக்கூடாது, ஏதாவது பிரச்சனை உண்டு பண்ண வேண்டும் என்று சொல்லி இவன் யோசிக்க ஆரம்பிக்கிறான். அருமையானவர்களை, இந்த சந்தர்ப்பத்தில் தான் அந்த அரீஸ் என்ற கிணற்றிலிருந்து மர்வான் உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அந்த மோதிரம், அதாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பேர் பொறிக்கப்பட்ட அந்த சீல் அடிக்கக்கூடிய மோதிரத்தை எடுத்து வைத்திருக்கிறான் என்ற செய்தி எப்படியோ தெரிந்தது. உடனே இந்த 700 பேரும் ஈஜிப்டை நோக்கி சென்று கொண்டிருக்கும் பொழுது அப்துல்லா பின் சபா என்ன செய்தான்? யாருக்கும் தெரியாமல் தனியாக வந்து மர்வானை சந்திக்கிறான். மர்வானை பார்த்து, உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மோதிரம் உன்னிடத்தில் தான் இருக்கிறது என்று எனக்கு நன்றாக தெரியும் என்று சொன்னதும் மர்வான் அதிர்ச்சி அடைகிறான். உங்களுக்கு எப்படி தெரியும், உங்களுக்கு என்ன வேண்டும் என்று சொன்னதும் அப்துல்லா பின் சபா சொன்னான், அந்த மோதிரம் எனக்கு வேண்டும் என்று கூறினான். உடனே மர்வான் சொன்னார், அந்த மோதிரத்தை உங்களுக்கு நான் தரமாட்டேன், ஆனால் நீங்கள் சொல்லக்கூடிய விடயத்தை உங்களுக்கு நான் செய்து தருகிறேன் என்று சொல்ல அப்துல்லா பின் சபா என்ன செய்தான்? உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அப்துல்லா பின் சஅத் பின் அபி சரஹ், அதாவது ஈஜிப்திலே தற்பொழுது கவர்னராக இருக்கக்கூடிய உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சாச்சாவுடைய மகனுக்கு ஒரு கடிதம் எழுதுவது போல நீ எழுதி அந்த கடிதத்துக்கு கீழால் இந்த மோதிரத்துடைய சீலையும் வைத்து அனுப்ப வேண்டும் என்று சொல்ல மர்வானும் அதே போல உஸ்மான் ரதியல்லாஹு அவர்கள் கடிதம் எழுதுவது போல் இவன் கடிதத்தை எழுதி அந்த கடிதத்துக்கு கீழால் இந்த மோதிரத்தின் மூலமாக சீலையும் வைத்து உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அடிமையிடத்திலே இந்த கடிதத்தை கொடுத்து உஸ்மான் இதை ஈஜிப்திலே இருக்கக்கூடிய கவர்னரிடத்திலே சேர்க்கும்படி கூறினார் என்று சொல்லி உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய குதிரையையும் அந்த அடிமையிடத்திலே கொடுத்து மர்வான் அனுப்பி வைக்கிறான். அதற்கு பிறகு அப்துல்லா பின் சபா யாருக்கும் தெரியாமல் இந்த குழுவிலே வந்து இரகசியமாக சேர்ந்து கொள்கிறான்.